அனைவருக்கும் வணக்கம். வானமே வீழினும் நீதி நிலவுக சட்டமையத்தின் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புலன் விசாரணை என்றால் என்ன மற்றும் அதனோட சட்ட விதிகள் பற்றி தெளிவாகவும் சுருக்கமாகவும் அனைவருக்கும் புரிய முடியும் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம வானமே வீழினும் நீதி நிலவுக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். புலன் விசாரணை என்றால் என்ன, அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு வழக்கில் சாட்சியம் திரட்டும் பொருட்டு குற்ற விசாரணை முறை சட்டப்படி ஒரு காவல் அலுவலரோ இதன் பொருட்டு ஒரு நடுவரிடம் அதிகாரம் பெற்றுள்ள, ஆனால் ஒரு நடுவர் இல்லாத வேறு ஒருவரும் நடத்தும் நடவடிக்கைகள் அனைத்தும் புலன் விசாரணை Investigation எனப்படும். Section 2H the Code of Criminal Procedure 1973. புலன் விசாரணை யார் மேற்கொள்ளலாம் என்பதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒரு புலன் விசாரணை ஒன்றை காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், காவல்துறை உதவி ஆய்வாளர் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், தலைமை காவலர் ஹெட் கான்ஸ்டபிள் ஆகியோர் மேற்கொள்ள தகுதியுள்ளவர் ஆவார்கள் என சட்ட விதி தெளிவாக கூறுகிறது. ஒரு புலனாய்வு அதிகாரி ஒருவருக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்னென்ன, அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒரு நல்ல உடல் வளமும் விழிப்புணர்வும் உற்சாகமும் உடையவராக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. அதிக கவனமும் புலன் விசாரணை செய்வதில் காலந்தாழ்த்தாண்மையும் உடையவராக இருக்க வேண்டும். நன்னடத்தை உள்ளவராகவும் நேர்மையாளராகவும் இருக்க வேண்டும். சரியான முறையில் பேசவும் எண்ணவும் விவரங்களை எழுதவும் தன்னைத்தானே பழகி கொண்டிருக்க வேண்டும். சம்பவ இடத்தை உன்னிப்பாக கவனித்து வழக்கிற்கான விவரங்களை சேகரிப்பதற்கு பழகியிருக்க வேண்டும். அனைத்து விவரங்களையும் அறிந்தவராக இருக்க வேண்டும். முதற்கண் தனது தலைமையின் கீழ் பணியாற்றுபவர்களுக்கு அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, அவரது அதிகார எல்லைக்குட்பட்ட பகுதியிலுள்ள வழக்கமான குற்றவாளிகள், கேடிகள், ரவுடிகளை அறிந்திருக்க வேண்டும். மூன்றாவது, சாட்சிகளை நன்கு அறிந்திருக்க வேண்டும். தமது அதிகார எல்லைக்குட்பட்ட பகுதிகளை பற்றி அணு அணுவாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். தமது அதிகார எல்லைக்குட்பட்ட பகுதியிலுள்ள பாலங்கள், ரயில் பாதை கடப்புகள், அதாவது ரயில்வே கிராசிங், சாலை, குறுக்கு சாலை ஆகியவற்றை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும். காவல் நிலையத்தில் தமது அதிகாரத்திற்கு உட்பட்ட பகுதிகளை சுட்டிக்காட்டும் நிலப்படம், அதாவது மேப் இருப்பினும் புலன் விசாரணை அதிகாரி தாமே நேரடியாக தமது அதிகார எல்லைக்குட்பட்ட பகுதிகளை அறிந்து வைத்திருப்பது அவசியமாகும். குற்றவாளிகள் வழக்கமாக கூடுமிடம், வழக்கமாக குற்றங்கள் நடக்குமிடம், குற்றங்களுக்கான திட்டம் வரையுமிடம், குற்றவாளிகளின் வழக்கமாக பதுங்குமிடம் ஆகியவைகளை பற்றி நன்கு அறிந்து வைத்திருக்க வேண்டும்.
ஒரு அதிகாரி தமது பகுதியில் உள்ள நாடோடி கும்பல், தீயோர் கும்பல் ஆகியோருடன் நடவடிக்கைகளை அவ்வப்போது கண்காணித்து வர வேண்டும். தமது அதிகார எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் நடக்கும் விழாக்கள், கண்காட்சிகள் மற்றும் அதை பற்றி தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட சாலையில் போக்குவரத்து எப்படி இருக்கும் என்ற விவரத்தையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். தீய சக்திகள் எந்த பகுதியில் குடியுள்ளார்கள் என்பதை பற்றியும் நன்கு கண்டறிந்து வைத்திருக்க வேண்டும். பொதுமக்களின் ஒத்துழைப்பை பெறுகின்ற திறம் கண்டிப்பான முறையில் வேண்டும். சட்டம் பற்றிய அடிப்படை அறிவு வேண்டும். நல்ல பண்பாளராக இருக்க வேண்டும். மனித பண்பை நன்கு அறிந்தவராக இருக்க வேண்டும். அடக்குமுறையவராக இருக்க வேண்டும். கண்டதையும் கற்கின்ற பண்டித மனப்பான்மை உடையவராக இருக்க வேண்டும். எதிலும் உணர்ச்சி வசப்படாதவராக இருக்க வேண்டும். தமது புலன் விசாரணையில் வேறு ஒருவரும் குறுக்கிட்டு தமது நிலையை தாழ்த்திவிடாத அளவுக்கு தலைமை நிலையாளராக இருக்க வேண்டும். நல்ல நினைவாற்றல் உடையவராக இருக்க வேண்டும். வழக்கின் ஒவ்வொரு செய்தியையும் வாக்குமூலத்தையும் துருவி துருவி ஆய்பவராக இருக்க வேண்டும் என்று சட்ட விதிகள் தெளிவாக கூறுகிறது. சம்பவ இடம் செல்லும்போது ஒரு புலன் விசாரணை அதிகாரி உடன் கொண்டு செல்ல வேண்டியவை என்னென்ன, அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். சம்பவ இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு புலன் விசாரணை அதிகாரி கண்டிப்பான முறையில் ஒரு மின்சார டார்ச் லைட்டு, ஒரு பையடக்க பெருக்காடி, அதாவது a pocket of magnifying glass, நல்ல கடிகாரம், நகலெடுக்கும் மெல்லியத்தாள், இரத்த படிவை தோய்த்தெடுக்கும் வகையிலான மெல்லிய துணிகள், அளவு நாடா, சோப்பு மற்றும் துண்டு, கருவிப்பெட்டி, பேனா, பென்சில், கோந்து, முத்திரையிடும் அரக்கு உறைகள், வெற்று படிவங்கள், சோதனை பிணைமுறிகள், அழைப்பாணைகள், மகசர் தயாரிப்பு தொடர்பானவை, வெற்றுத்தாள், பையடக்க குறிப்பு புத்தகம், பேனா, கத்தி, கத்திரிக்கோல் சாமான், முறுக்கு நூல்கண்டு, முதலுதவிக்கான உபகரணம், பிளாஸ்திரி, எண்ணெய் பாட்டில், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, ப்ரெஸ்ஸு, ஒட்டகத்தின் முடியால் தயாரிக்கப்பட்ட ப்ரெஸ், விரல் ரேகை பதிவை எடுக்க பயன்படும் பவுடர், கையடக்கமான ஒரு இந்திய தண்டனை சட்டம், குற்ற விசாரணை முறை சட்டம், மாநில காவல்துறை விதித்தொகுப்பு ஆகியன உடன் ஒரு புலனாய்வு அதிகாரி கொண்டு செல்ல வேண்டும் என்று சட்ட விதிகள் தெளிவாக கூறுகிறது. சட்ட விதி 2A section 154 பிரிவு 3 கீழ் Crpc Criminal procedure code. கைது செய்வதற்குரிய வழக்குகள் புலன் விசாரணை செய்வதற்கு காவல் அலுவலருக்கு உள்ள அதிகாரங்கள் என்றால் என்ன, அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஒரு கைது செய்வதற்குரிய எந்த வழக்கிலும் காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் நடுவர் ஒருவரின் கட்டளை இல்லாமலே புலன் விசாரணை செய்ய அதிகாரம் உடையவராவார் என்று சட்ட விதிகள் தெளிவாக கூறுகிறது.
ஒரு புலன் விசாரணைக்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். கிடைத்த தகவலிலிருந்தோ வேறு விதமாகவோ காவல் நிலையம் பொறுப்பு அலுவலர் ஒருவர் எந்த குற்றத்தை புலன் விசாரணை செய்தாம் அதிகாரமளிக்கப்பட்டுள்ளாரோ அந்த குற்றம் எதுவும் செய்யப்பட்டிருப்பதாக சந்தேகிக்க காரணம் இருக்கும்போது அவர் சம்பவ இடம் சென்று வரைபடம் தயார் செய்து சாட்சிகளை விசாரித்து வாக்குமூலங்கள் பெற்று சம்பவ இடத்தில் குற்றத்தை மெய்ப்பிக்கும் வகையில் காணப்படும் பொருட்களை கைப்பற்றி அவைகளை நீதிமன்றத்தில் ஒப்படைத்ததுடன் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திடல் வேண்டும் என்று சட்ட விதிகள் தெளிவாக கூறுகிறது. ஒரு குற்றம் பற்றிய தகவல் ஒன்று பொய்யானதாக இருக்கும்போது அல்லது குற்றம் கடுமையானதாக இல்லாதிருக்கும் போது காவல் நிலைய பொறுப்பு அலுவலர் புலன் விசாரணை செய்வதற்கு சம்பவ இடத்திற்கு நேரடியாக செல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர் அங்ஙனம் புலன் விசாரணையை மேற்கொள்ளாதிருந்ததற்கான காரணத்தை தமது அறிக்கையில் குறிப்பிடுவது மிகப்பெரிய அவசியமாக ஒன்றாகும். மேலும் தகவல் கொடுத்தவர் எவரேனும் இருப்பின் அவருக்கு அவர் கொடுத்த தகவலின் பேரில் எழுந்த வழக்கில் புலன் விசாரணை செய்வதாக இல்லை அல்லது செய்விப்பதாக இல்லை என்ற விவரத்தை மாநில அரசு விதிக்கலாகும் முறையில் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று சட்ட விதி section 156 the Code of Criminal Procedure 1973 தெளிவாக கூறுகிறது. இந்த வீடியோவோட தொடர்ச்சியை நம்ம நாளைய பதிவில், அதாவது பார்ட் 2வில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.